ஏதாவது சொல்லுவோமா? சொன்னா அப்படி தடைச்சு போடுவான். நான் சொல்லி போடுவேன் எல்லாருக்கும் பயம். பரவாயில்ல, நான் ஒன்று சொல்லாமல் இருக்கிறேன். சில ரெக்கார்டிங்கள் இருக்குது, உங்களுக்கு போட்டு காட்டலாம் சில ரெக்கார்டிங்கெல்லாம். நான் பட் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கலாம், வெளியால் வரைக்கும் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். வாய்ஸ் ரெக்கார்டிங்கோட வீடியோ ரெக்கார்ட் அது வந்து கோர்ட்ஸுக்கு ப்ரொடியூஸ் பண்ணேன். அதோட அந்த பிரச்சனை இல்லாமல் போயிடும் நினைக்கிறேன். பெர்மிஷன் எடுக்காம ஹாஸ்பிட்டலுக்கு போனான்னு சொன்னாங்க, அந்த ரெக்கார்டிங்கும் இருக்குது, எல்லாம் இருக்குது. We'll win the case, don't worry. மற்றது அந்த என்ன சொல்கிறது, சிந்துஜாட விஷயம் சம்மந்தமாக கிணவர் கிணறு விஷயம் எழுதி கொண்டிருக்கணும். உண்மையாக பார்க்குறேன்னு சொன்னால் எனக்கு சரியான கவலை. சிந்துஜாட விஷயத்தை வந்து எப்படி எங்களோட தமிழ் தேசியத்தை வந்து வெட்டி ரெண்டாக்கி விளையாடிச்சினமோ அதே மாதிரி சிந்துஜாட பிள்ளை வந்து யாருக்கு இப்போ என்று சொல்லி இப்போ அதுக்குள்ள பூந்து சிந்து சிந்துஜாட பிள்ளை வந்து அம்மம்மாக்கா அப்பாக்கான்னு சொல்லி ஏதோ இவங்களை ஏதோ உள்ளுக்குள்ளே ஏதோ வீக் பண்ண. என்னை பொறுத்த வரைக்கும் அது அதுக்குரிய மெடிக்கல் ஹெல்ப் ஆகலாம். அதாவது மெடிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிற எல்லாத்தையும் நான் யார் வந்தாலும் எனக்கு சாட்சின்னு கூப்பிட்டேன் எக்ஸ்ட்ராவாக கோர்ட்ஸில் போய் இப்படி இப்படி தான் இது செய்திருக்கணும், இப்படி இப்படி செய்யலைன்னு சொல்லுவேன். அது அது என் கடமை, என் தலையாய கடமை. மன்னார் எனது மண். அது மட்டும் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லி கவலைப்படுறேன். அந்த கோர்ட்ஸ்லேருந்து வெளியால் வரைக்குள்ள வந்து மதிப்புக்குரிய நீதிபதி அவர்களுக்கும் மதிப்புக்குரிய சட்டவாளர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்ன நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த பிள்ளை மாதிரி நினைச்சு எனக்காண்டி வந்து பதினஞ்சு பேர் ஒரு பக்கம் நின்று வாதிட்டதுக்கு மனமார்ந்த நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. ஒரு குறை ஒன்று இருக்குது, நான் thank பண்ணல. வெளியால் வந்த பிறகு அப்படியே போயிட்டேன். இல்லை, நான் மன்னாரில் தான் இருந்தேன். மன்னாரில் திருப்பி வரைக்கும் படம் போட்டு தான் வந்தேன். நான் வந்து ஒரு லோ அபைடிங் சிட்டிசன். அதால் எனக்கு வந்து சட்டத்தை மதிக்கணும்னு ஆசை. அப்பா ஒரு போலீஸ். அதால் வந்து எனக்கு சட்டத்தை ம மதிக்கணுமெண்டு ஓ சட்டத்துக்கு புறம்பாக செயற்படணுமெண்டோ ஒரு ஆசையும் இல்லை. அதால் வந்து நான் என்னை வந்து வெளியால் கூட்டின்னு வரது இந்த சட்டவாளர் வந்து ஆண்டன் மரியன் வந்து என்னை வெளியால் கூட்டின்னு வந்து வந்து காரணம் தற்சமயம் அதில் ஒரு இன்சிடென்ட் நடந்துடக்கூடாதுன்றதுக்காண்டியும் மற்றது நீதிமன்ற அவ அவமதிப்புகள் நடந்துடக்கூடாதுன்ற காரணத்தால் தான் என்னை வெளியால் கூட்டி கொண்டு வந்து திருப்பி மெயின் ரோட்டில் கூட்டின்னு போய் திருப்பி ஆகாஷ் ஹோட்டலில் ஆகாஷ் ஹோட்டலில் மார்னிங் எயிட்டுக்கு நான் உங்களை வேற சொல்லி சொன்னேன் மீட் பண்ணுறதுக்கு. பட் நான் அதுக்கு முதலே வலிக்கிட்டேன். அது ஒரு சின்ன செக்யூரிட்டி ரிஸ்க் ஒன்று இருந்தது. நான் தொடர்ந்து அங்கே இருக்கிறதுல எனக்கு இன்ஃபார்ம் பண்ணப்பட்டபடியாக ஃபஸ்ட்டாக என்ன வெளில நான் சிக்ஸ் தேர்ட்டி போல் வலிக்கிட்டு வேற ஒரு ஹோட்டல் ஒன்றுக்கு மாறிட்டேன். அதுக்கு பிறகு அங்கே தான் இருந்தேன். நான் போய் க பார்க்க வேண்டிய எல்லாரையும் பார்த்து நான் எந்த பக்கம் ரெண்டு லோயர்ஸில் வந்து கௌசல்யா லோயர், மடத்தின் அண்ணா, அதை விட தினேஷ், அதோட ஆண்டமரியன் ஆம்ஸு, அதோட பேர் தெரியாத கன லோயர்ஸ் ஜெஃப்னானந்த் எல்லாம் வந்து நிறுத்தினோம். பார்க்க சரியான சந்தோஷமாக இருந்தது. வளமையாக சொல்கிறது வந்து டாக்டர்ஸ் கூடாது, லோயர்ஸ் கூடாது என்று சொல்லி ஒரு ஒப்பீனியன் ஒன்று இருக்குது. இது ரெண்டும் பிழை. இண்டிவிஜுவலாக யாராவது கூடான்னு சொன்னால் அது டாக்டரோவாக இருக்கலாம், லோயராக இருக்கலாம், பேங்கராக இருக்கலாம், அக்கௌண்டனாக இருக்கலாம், பிஹெச்ஐயாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். இண்டிவிஜுவலாக ஒரு பர்சன் கூட இருந்தால் ஒரு கம்யூனிட்டியை நான் சொல்லக்கூடாது, அவை கூடாது இவை கூடாதுன்னு. மற்றது டாக்டர்ஸ் மேரும் இப்போ கொஞ்சம் ஒரு ரிலக்டண்ட்டாக இருக்கணும். என்னன்னு சொன்னால் நான் அவைய கூடான்னு சொல்லி போடணும் இல்லை, நான் ஒருத்தரையுமே அப்படி கூடான்னு சொல்லல. ஒன்று ரெண்டு பேர் பிள்ளை விட்டன்றதுக்காண்டி நாங்கள் எல்லாரையுமே ஒரு சமூகத்தை, உதாரணத்துக்கு நான் தமிழ், சுத்த தமிழ், அதால் நான் ஏதாவது பிள்ளை விட்டால் தமிழர் கூடான்னு சொல்லக்கூடாது. நான் ஒரு சாதாரண ஒரு ஆள் தமிழில். அது மாதிரி மற்ற மற்ற இடங்கள்ல இருந்தும் ஒவ்வொரு ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு முஸ்லீம் சகோதரர் பிள்ளை விட்டுருக்கான்னு சொன்னால் முஸ்லீம்ஸ் கூடான்னு சொல்லக்கூடாது. அவன் சமூகத்தில் வந்து இவ்வளோ நல்ல படிச்சாக்கள் இருக்கணும், இவ்வளோ நல்ல ஆக்கள் போயிருந்து பேர்ந்து வாழ்ந்து வேறங்க. ஒரு முஸ்லீம் சமூகத்தோடையோ அல்லது ஒரு தமிழ் சமூகத்தோடையோ அல்லது ஒரு இந்து சமூகத்தோடையோ ஒரு கிறிஸ்டியன் சமூகத்தோடையோ. ஆனால் மன்னர் இருந்த அன்பை வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். நான் மன்னார் ரெண்டு இடம். இதுதான் செகண்ட் டைம் மன்னாருக்கு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட்டாக வந்து நாங்கள் டூ தௌசண்ட் டென்னில் நினைக்கிறேன் எங்களோட பேட்ச்மேட்டை சாந்தகுமார் க்ரூஸில் வீட்டை ஒரு ட்ரிப் கொண்டு போனாங்க பச்சா. அதுக்கு பிறகு இப்போ தான் செகண்ட் டைம் வந்திருக்கிறேன் மன்னாருக்கு. இப்போ மன்னாரில் தான் நிற்கிறேன். வேலை இருக்குது, வேலை செஞ்சிட்ருக்கேன். மற்றது என்ன, போலீஸ் வந்து அப்படி கொண்டு போகணும் இப்படி கொண்டு அரெஸ்ட் பண்ணணும் இல்லை, they have done their duty. அவ வந்து அவரோட டியூட்டியை செய்திருக்கணும். நான் ஒரு போலீஸாக இருந்தாலும் சேம் டைம் வந்து இதே இதே தான் செய்திருப்பேன். இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருந்தால் என்ன அரெஸ்ட் பண்ண சொல்லியிருந்தால் அரெஸ்ட் பண்ணியிருப்பேன், அதில் ஒன்றும் இல்லை. அவர் எவ்வளோ டக்ஃபுல்லாக கூட்டி கொண்டு வந்து அரெஸ்ட் பண்ண மாட்டது அவருடைய இது போய் அரெஸ்ட் பண்ணப்பட்டதுன்றது. நான் ஒரு லோ அபைடி சிட்டிசன், வாங்கு கதைக்கான்னு சொல்லிச்சு நான் போனேன், அரெஸ்ட் பண்ணோம். அதால் அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. They have done their duty. அதை விட வேறு வேறு விஷயங்கள் முன்னால் நடந்துட்டு இருக்குது. என்னால் கண்ட்ரோல் பண்ணல சில விஷயங்கள், சில விஷயங்கள் எனக்கு கண்ட்ரோல் பண்ணாலும் நான் அதில் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கேன். ஹாஸ்பிட்டலில் டவுன் டவுன் பண்ணணுமோ அல்லது வந்து அப்படி ஒரு எண்ணம் எனக்கு இல்லை வாழ்க்கையில். நான் ஒரு பேசிக்கலாக ஒரு டாக்டர், அதை மறந்துட்டேன். நான் பேஷண்ட்ஸ் பார்க்குறேன் எனக்கு சரியான சந்தோஷம். நான் பீடியாட்ரிக் பேஷண்ட்ஸ் பார்க்குறேன்னு சரியான சந்தோஷம். இப்போ என் கரியரில் இல்லாமல் போயிட்டுது, அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை, டாக்டர்ன்றது இல்லை, போயிட்டேன்னு சொல்லி நான் அதாவது இப்போ நான் இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டராக ஒர்க் பண்ணல. அது இப்போ நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் தலையடிக்கன்ஸ் போய் ஓபிடியில் இருந்தாலும் அந்த பெரிய பெரிய பிரச்சனை ஆயிரும். ஒரு ஹார்ஷான சுச்சுவேஷன்லாம் இருக்கேன், பட் I'm okay. மற்றது சில விஷயங்கள் வந்து இப்போ எங்களை டக்ளஸ் தேவானந்த சார் சொல்லியிருந்தார், உங்களை நாங்கள் திருப்பி ரீஇன்ஸ்டேட் பண்ணுவோம் சாவச்சேரிக்கான்னு சொல்லி ஒரு மாதமாயும் அந்த வாக்குறுதியும் வந்து காற்றுல போயிட்டுது. அப்போ நீங்கள்லாம் கேட்டிருந்தீங்க, நீங்கள் டக்ளஸ் ஆளா டக்ளஸ் ஆளாண்டு. இப்போ எனக்கு டக்ளஸ் தேவானந்த சார் அவர்கள் என்ன மறுபடியும் சாவச்சேரிக்கு விடுவாரான்ற நம்பிக்கையெல்லாம் இல்லாமல் போயிட்டு இப்போ பேராதனியில் கூட லீவ் போட்டு தான் நிற்கிறேன். எந்த ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் கேரியர். மற்றது இப்போ இன்னொரு விஷயம் வந்து எங்களோட ஜூனியர் பட்ச் வந்து இருபத்தஞ்சு பேர் பா மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் பாஸ் ஆகிருக்கு. நம்ம எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் அவைக்கு என்னால் பெரிய உதவி ஒன்றும் செய்யலாம் போயிட்டுது. என்னால் முடிஞ்ச உதவியை செய்திருக்கிறேன். லீடர்ஷிப் என்னன்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். So they will take the leadership. Priyanthini Kamalasingam including Heerishanth, அதை விட தர்ஷன், தர்ஷனுக்கு நான் படிப்பிக்கலை. அது தர்ஷனை தவிர அந்த இருபத்தஞ்சி பேரில் இருபத்தி நாலு பேருக்கும் நான் சின்ன சின்ன என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை ஏதோ செய்திருக்கிறேன். எனக்கு சரியான சந்தோஷம் வந்து ரிசல்ட்ஸ் பார்க்கல. ஆனால் ஒருத்தருக்கு கால் பண்ணி விஷ் பண்ணக்கூடிய இயலாத நிலைமையில இருக்கிறேன். நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை க்ரியேட் பண்ணி நாங்கள் எல்லாம் ஒன்றா படிச்சினாங்களே. It's okay, it was a past. Eleven ரெண்டு பேர் கால் பண்ணி சொன்னாங்க, நான் பாஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி சந்தோஷம். திருப்பி எனக்கு வேறு எது வேற கிடைக்குமோ தெரியல. மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வர மாட்டேன்னு நினைக்கிறேன். நீ அந்த ஃபீல்டும் எல்லாம் போயிட்டுது. Okay, will choose a different path. முக்கியமான விஷயம் ஒன்று கட்டாயம் லைவ்ல வந்து சொல்ல வேணுமென்றதால சொல்லக்கூடாதோ நினைக்க நான். என்னென்றால் சிந்துஜா என்ற ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைன்ற ஒரு ஆண் பிள்ளை, அது மன்னார் மாவட்டத்தில் நடந்த ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அது சம்பந்தமான கதைகள் வெளியில் கதைச்சு கொண்டிருக்கணும். என்னென்றால் அது மரியராஜ்ன்றது வந்து சிந்துஜானுடைய ஹஸ்பண்ட். நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக மன்னாருக்கு வாரத்துக்கு முன்னம் வந்து நான் நினைக்கிறேன் முப்பத்தோராந்து முப்பதாம் தேதிகளில் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக மரியராஜ், அதாவது சிந்துஜானுடைய ஹஸ்பண்டோட தான் கதைச்சேன் நான். கதைச்சு இப்படி தம்பி அப்படி உங்களுக்கு பிரச்சனை கேள்விப்பட்டா உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்டேன். அப்புறம் சொன்னா, அண்ணா நீங்கள் ஒருக்கா மன்னாருக்கு வர மாட்டீங்களா, வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? அப்போ நான் சொன்னேன் வாரனடாப்பா, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் வாரேன்னு சொல்லி போட்டு தான் நான் பேராதனைக்கு போய் பேராதனையில் லீவு போட்டு கொண்டு லீவில் தான் இருக்கிறேன். லீவு போட்டுட்டு நான் வாரேன்னு சொல்லி மன்னாருக்கு வந்தேன். நான் மன்னாருக்கு வந்த பிறகு நான் பிழை விட்டனோ இல்லையோ என்பதை நீதிமன்றம் தான் சொல்ல வேணும். அது சம்பந்த அதுக்கு பிறகு நடந்த விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். இதில் வந்து நான் இப்போதைக்கு எனக்கு சரியான கவலைன்னு சொன்னால், ஒரு அர்ச்சுனாவால் வந்து ஒரு ஒரு மருத்துவத்துறைக்கு வந்து இது ஒரு இழிவு பட்டுடக்கூடாதுக்காண்டி தான் நான் உண்மையாகவே ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன். நான் சாவகச்சேரி இருக்கிறேன் இல்லைன்னு சொன்னான், வாங்கோ திருப்பி நான் போகிறேன். அர்ச்சுனா தான் ஹாஸ்பிட்டலுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் நான் போகிறேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லி கேட்டேன். அதோட கன்சிக்வன்சஸ் அது என்ன நடந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மன்னார்லேயும் கூட இப்போ வந்து பொதுமக்கள் வந்து பிரிந்து, அதாவது வந்து ஒரு சட்டத்துறைக்கு வந்து களங்கம் ஏற்படுத்துகிற வகையில் கருத்துக்களை தெரிவித்து வர்றதை நான் பார்த்து கொண்டிருக்கேன் ஃபேஸ்புக்கில். மக்களுடைய கருத்து சுதந்திரம்ன்றது இருக்குது, அது எங்களோட ஃபண்டமெண்டல் ரைட், எங்களோட கான்ஸ்டிடியூஷனல் ரைட் என்று சொல்லுவார்கள். ஆனால் எங்களுடைய கருத்து சுதந்திரம் வந்து இன்னொருவரை பாதிக்கக்கூடாது. என்னால் ஒரு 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 தொழில்துறைக்கு, உதாரணமாக மருத்துவத்துறையாக இருக்கலாம் அல்லது சட்டத்துறையாக இருக்கலாம், என்னால் களங்கம் ஏற்படுவதை நான் விரும்பவில்லை. ஆதலால் பொதுமக்கள் பொது ஊடகங்களில் கருத்து தெரிவிக்கும் போது தயவு செய்து ஒரு ஒரு தொழில் தர்மம் என்று சொல்லுவார்கள். அதாவது வந்து நான் ஒரு தொழிலை செய்கிறேன் என்றால் அந்த தொழிலுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அது சட்டத்துறையாக இருக்கலாம், மருத்துவத்துறையாக இருக்கலாம், அல்லது ஒரு பொறியியல் துறையாக இருக்கலாம், என்னவோ என்னுடைய தொழிலுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அப்படியான நிலைகளில் ஒரு சட்டவாளர்கள் வந்து எந்த நிலைமையும் எடுக்கலாம். அவருடைய கிளையன்ட்ஸ் என்ன கேட்கிறார்களோ அவர்களை காப்பாற்றுவது, அவர்களை காக வாதிடுவது, அவர்களுடைய நியாயத்தை வந்து நீதிமன்றத்தில் சொல்லுவது, ஒரு வைத்தியர் வந்து ஒரு நோயாளியை பார்ப்பது, நோயாளியை வந்து ட்ரீட் பண்ணுவது, அது சம்பந்த தொழில் தொழில் சம்பந்தமான தொழில்முறை தர்மம். அதில் வந்து நாங்கள் பொதுமக்களோடு பொது ஒன்றாக நிற்கணும்ன்றது வந்து இப்போ மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு என்று சொல்வார்கள். அது சம்பந்தமாக ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட கருத்துக்களும் இருக்கலாம். உதாரணமாக என்னோட என்னுடைய பக்கம் என்னை அன்று இது அதாவது பெயில் எடுக்கும்போது சட்டவாளர்கள் நின்றார்கள், மற்ற பக்கம் நின்றார்கள். அது அவருடைய தனிப்பட்ட தொழில் தொழில் சம்பந்தமான உரிமை அவர்களுக்கு. நான் உதாரணத்துக்கு என்னுடைய அரசியலிலே வந்து என்ன முடிவெடுக்கிறேன் என்றது தனிப்பட்ட ரீதியான என்னுடைய முடிவு இருக்கிறது. மக்களுக்காக நான் என்ன முடிவெடுக்கிறேன் என்பது வித்தியாசமா இருக்கிறது. ஆதலால் சட்டத்தரணிகள் வந்து அவர்களுடைய தொழிலைத்தான் செய்கிறார்கள். அவர்களுடைய தொழிலை செய்யும் போது நாங்கள் அவர்களை நோக்கி எங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை வைப்பது வந்து அவர்களுடைய தொழிலை பாதிக்கலாம், அவர்களுடைய குடும்பங்களை பாதிக்கலாம். ஆதலால் இன்றிலிருந்து மக்களிடம் ஒரு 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 பணிவான வேண்டுகோள், தாங்கள் பொது ஊடகங்களில் வந்து ஒரு சட்டத்தரணிகளை பற்றியோ அல்லது வந்து ஒரு வைத்தியசாலையை பற்றியோ அல்லது நீதிமன்றங்களை பற்றியோ எந்த கருத்துக்களையும் தெரிவிக்காமல் இருப்பது எங்களுக்கு நல்ல நினைக்கிறேன். பட் எங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது. என்னுடைய கருத்து சுதந்திரம் என்னுடைய அடிப்படை உத உரிமையை வந்து பாதிக்கக்கூடாது என்பது வந்து அடிப்படை உரிமைன்றது உணவுடைய உரையில், அதை விட தொழில், மற்றது எங்களுடைய வாழ்வதற்கு உரிமை, நடமாடுவதற்கு உரிமை அப்படின்னு சொல்லி பேசிக் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ன்னு சொல்லுவீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தெரிஞ்சாங்களுக்கு தெரியும். ஆதலால் தனிப்பட்ட ரீதியான விமர்சனங்களை நாங்கள் முடிந்த வரைக்கும் எங்களோட பொது ஊடகங்களில் வைக்க வேண்டாம் என்று பொதுமக்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய அந்த மரியராஜனுடைய அல்லது வந்து அவர்களுடைய அந்த பிள்ளை சம்பந்தமான சட்ட ரீதியான நடவடிக்கையை யார் எடுப்பது என்பது, அது தங்களுக்குரிய லோயர் யார் என்பது அவர்கள் வந்து அது மரியராஜனுடைய குடும்பமாகவும் அல்லது வந்து அந்த பெண்ணினுடைய அம்மாவோ அல்லது அவருடைய சகோதரங்களோ அவர்கள் தான் தீர்மானிப்பார்கள். நான் வந்து அதை தீர்மானிக்க இயலாது. ஏனென்று சொன்னால் என்னுடைய என்னுடைய தீர்மானங்கள் சில நேரங்களில் பிழையாக இருக்கலாம். நாளைக்கு அவர்கள் வந்து வழக்கில் தோற்று போகிறார்கள் என்றால் அதுக்குரிய காரணங்களாக வந்து நானாக இருக்கக்கூடாது. ஆதலால் அதுக்குரிய முழு உரிமை தங்களுக்குரிய சட்டவாளர்கள் யார், தங்க தாங்கள் யாரை கொண்டு சட்டவாளர்கள் செய்ய போகிறார் என்பதை அவர்கள் செய்யணும் என்பதை நான் தெளிவாக நினைக்கிறேன். நேற்றில் முந்த நாள் அவருடைய வீட்டை போயிருந்து அவர்களுடைய அம்மாவுக்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் அவருடைய மற்ற அவரோட நின்ற சொந்தங்களுக்கும் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறேன். எந்த சட்டவாளரை தாங்கள் தேர்ந்தெடுப்பது, எந்த சட்டவாளர்களை தேர்ந்தெடுக்க கூடாது என்பது அவர்களுடைய உரிமை, அவர்கள் தங்களுடைய உரிமை. அதை வந்து தீர்மானிக்கிற உரிமை எனக்கு இல்லை. உதாரணத்துக்கு நான் எனக்குரிய லோயர் யாரை பிடிக்கிறேன்றது என்னுடைய உரிமை. அதை வந்து இன்னொரு ஆள் தீர்மானிக்க இயலாது. ஆதலால் அந்த லோயர் நல்லம் இந்த லோயர் நல்லம், என்னுடைய வழக்குக்கு எதிராக நின்ற லோயர் போக வேண்டாம் என்று சொல்லுங்கள் அப்படி என்று சொல்லி எனக்கு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் தொழில் தர்மம் உள்ளவர்கள், தொழில் தர்மம் உள்ளவர்கள் தங்களுடைய தொழிலை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். அதற்குரிய நீங்கள் இந்த கேஸ் எடுக்க வேண்டாம், நீங்கள் இந்த கேஸ் எடுங்கன்னு சொல்லக்கூடிய எந்த உரிமையும் எனக்கு இல்லை.
நான் போனது ஒரு உயிர் போயிருக்கிறது, அந்த உயிருக்கு என்ன நடந்தது, எப்படி போனது, அது பிழையான இடத்தில் நடந்தது, அதை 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 என்னால் என்ன செய்யலாம் ஒரு மருத்துவனாக. உதாரணத்துக்கு நாங்கள் எனக்கு எவ்வளோ கோல்ஸ் எப்போவுமே வாரது, அண்ணா வந்து மன்னார் ஹாஸ்பிட்டல் வேண்டாம், மன்னார் வேண்டாம், ட்ரிங்கோ ஹாஸ்பிட்டலில் வந்து மூன்றாம் போட்டில் அம்மாவை அட்மிட் பண்ணிக்க முந்தி, இப்போ இல்லை முந்தி அட்மிட் பண்ணியிருக்கேன்னா எனக்கு ஒரு கேட்டு சொல்லுங்க. அப்போ நான் அங்கே இருக்கிற டாக்டர்ஸ்டையோ இல்லை டிரெக்ட் லைனுக்கு அடித்து, அம்மா நான் இப்படி இப்போ மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் டாக்டர் ஆள் கேட்குறேன், நர்ஸ் ஒரு ஆள்கிட்ட இல்லை டாக்டர் ஒரு ஆள்கிட்ட கொடுங்க, அந்த பேஷண்ட்டை டீட்டெயிலாக பேஷண்ட்டை ஹெல்த் எஜுகேஷன் நடக்கிறேன், பேஷண்ட்டுக்கு என்ன நடக்குது, அவர்களுக்கு என்ன மருந்து ஏற்றப்படுது, அது சொல்கிறதுக்கு கூட டாக்டர்ஸுக்கு டைம் இல்லைன்னு சொன்னால் டாக்டர்ஸ் வந்து கொஞ்சம் பேர் தான் ஒர்க் பண்ணால் ஒவ்வொரு ஒரு பேஷண்ட்டாக சொல்லி கொண்டு கேளு. அது இப்போ ஒரு பேஷண்ட்டுக்கு எடுத்தால் மாமா வந்து ஒருக்கா கேட்பார், இப்போ இந்த மச்சால் வந்து ஒருக்கா கேட்பார், கஷ்டம் அப்படி செய்கிறது. அதனால் அப்படி அப்படி ஒரு அடிப்படையில் மரியராஜ் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்கத்தான் நான் வைத்தியசாலையில் போய் என்ன நடந்ததுன்னு பார்த்து நான் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு இப்போது என்னுடைய என்ன அவர்கள் செய்யக்கூடிய உதவி என்னுடைய என்னால் முடிந்தவற்றை செய்துவிட்டேன். என்றைக்காவது ஒரு நாள் நீதிமன்றம் என்னை அழைத்து சாட்சி கூற சொன்னால் அல்லது என்னுடைய கருத்தை கேட்டால் அல்லது நீதிமன்றம் எனக்கு அழைப்பாணையை விடுத்து வர சொன்னால் நீதிபதி கேட்கின்ற அவ்வளவு கேள்விகளுக்குரிய சட்ட ரீதியான பதில்களாக இருக்கட்டும், மருத்துவனாகவும் ஒரு சாதாரண மனிதனாகவும் நான் நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டு எப்போவுமே நீதிபதி அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்குரிய சகல பதில்களையும் நான் பயமில்லாமல் மனத்துணிவோடு சொல்லுவேன். நீதிபதி ஐயா இப்படித்தான் நடந்திருக்க வேண்டும், பன்னெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு வந்திருந்தால் அவர்கள் கனிவிழா போட்டிருக்க வேண்டும் என்று சம்பந்தமான சகல இதையும் ஒரு சாதாரண வைத்தியன் அடிப்படையிலே அல்லது அர்ச்சுனாதான் பெறவணும் என்று சொல்லி கூடுவோம். அதோட நான் அவருடைய அவருடைய அம்மா, அந்த பிள்ளையை வைத்திருக்கிற அம்மாவைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு என்னால் என்ன உதவி வேணுமென்றாலும் நீங்கள் என்னிடம் தனிப்பட்ட நம்பரை கொடுத்துருக்கேன், அதுக்கு கால் பண்ணுங்க, கால் பண்ணி கேளுங்க, நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லி நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன், என்ன வேணும்னா ஹெல்ப் பண்ணுறேன். உங்களுக்கு நான் செய்கிற ஹெல்ப் வந்து சட்டத்துக்கு அடிப்படையாக தான் இருக்கும், அடிப்ப சட்டத்துக்கு அமைவானதாக தான் இருக்கும். என்ன வேணும்னு கேட்டிருக்கேன். அப்போ அது சம்மந்தமாக வந்து இப்போ மன்னாரில் வேறு வேறு ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி வேறு வேறு இஷ்யூஸ் வெளியால் வந்திருக்குது. நான் ஒரு விஷயத்தை கதைச்சி விட்டா பிறகு அதோட கனெக்டடான இஷ்யூஸ் வந்து கொண்டிருக்குது. அவற்றுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அது வந்து தனிப்பட்ட ஒவ்வொரு பாதிக்கப்பட்டவர்களுடைய மீ டூ என்று சொல்லி ஏதோ ஒன்று இருக்க நினைக்கிறவங்க அந்த அந்த அப்படி என்னையும் இது பாதித்தது என்று சொல்லி அவர்கள் சொல்லக்கூடிய உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. அதுக்குரிய சட்ட நடவடிக்கை இருக்கிறது. அதை எந்த லோயர் எடுக்கிறார்கள், அதை எனக்கு எதிராக நின்ற லோயர்கள் எடுக்கிறார்களா அல்லது என்னோட சார்பாக, எனக்கு மன்னாரிலே எந்த லோயரையும் தெரியாது. அது மடத்தின் அண்ணாவாக இருக்கலாம், கௌசல்யாவாக இருக்கலாம், அண்டர் புனித நாயம் சார் அன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அக்கான் இருக்கேன், நான் கேள்விப்பட்டிருக்கேன், பட் அன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் அக்கான் இருக்கேன். செலஸ்டின் அண்ணா வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டாக பார்த்ததே ஃபேஸ்புக்கில். எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு லோயர் திவாகர் என்று சொல்லி அவன் மட்டும்தான் என்னுடைய எங்களுடைய பாஸ்கெட் பால் என்ற ஜூனியர். அதை தவிர எனக்கு ஜெஃப்னால் ஒரு லோயர்ஸே தெரியாது. அதை அதாவது அவர்கள் தங்களுடைய தொழிலை செய்கிறார்கள். இப்போ நான் ஒரு லோயராக இருந்தால் கூட நான் பார்ப்பேன், எனக்கு ஒரு கிளையன்ட் வந்து கேட்டிருக்கார் என்னை காப்பாற்ற சொல்லி, பட் பிள்ளை விட்டுருக்கார். ஸோ அது வந்து தொழில் தர்மம். அது சம்பந்தமான ஒரு ஒரு அடிப்படை இதுகளையும் கருத்துக்களையும் சொல்வதற்கு நாங்கள் அவருடைய தொழிலை பாதிக்கிற மாதிரியோ அல்லது முன் ஆனால் அது ஆனால் ஒன்று ஒரு விஷயம், மக்களோடு நாங்கள் மக்களாக இருக்கணும்ன்றது முக்கியமான விஷயம். நீதிமன்றம் எப்போ என்ன வாக்கு அழைக்கிறதோ அல்லது போலீசார்கள் எப்போ என்னை அழைக்கிறார்களோ அந்த நிமிடத்தில் நான் போய் மறுபடியும் அவர்கள் என்னை சிறைக்கு கொண்டு போவதாக இருந்தால் நான் போவேன். நான் ஒரு ஒரு லோ அபைடிங் சிட்டிசன். அதாவது வந்து எங்களுடைய அப்பாவும் காவல்துறையில் இருந்தவர், ஸ்ரீலங்கா போலீஸ்லையும் இருந்தவர். சட்டம் எங்கள் நாட்டில் இருக்கணும், சட்டம் சரியான முக்கியம். அது வந்து சட்டம் பிளவிடுதா சரிவிடுதான்றதுக்குரிய வந்து அது வந்து நாங்கள் அதை வந்து எடுக்கல, அது வந்து எங்களுடைய கையில் இல்லை. அதுக்கு தான் நீதிபதிகள் இருக்கிறார்கள், மேல் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அப்படி இருக்கிறது. சட்டம் தன் கடமையை செய்யும், அது மாதிரி மருத்துவம் தன் கடமையை செய்யும். நான் தனிப்பட்டதாக ராமநாதன் அர்ச்சுனாவாக நான் என்ன என்னுடைய கடமையை நான் செய்வேன். எப்போது என்னை நீதிமன்றம் அழைக்கிறதோ அப்போது நான் நீதிமன்றம் போவேன். என்னை அவர்கள் தண்டனைக்கு உட்படுத்தினால் அந்த தண்டனையை நான் மனமாற, நான் விட்ட பிள்ளைகள் என்று அவர்கள் சொன்னால் அதற்குரிய தண்டனையை நான் மனமாற ஏற்றுக்கொண்டு அதுக்குரிய சிறைவாசமோ இன்னமோ நான் போகிறதுக்கு தயாராக இருக்கிறேன். அது தவிர நான் மன்னர் சாரி மட்டக்களப்புக்கும் திருவண்ணாமலைக்கும் அடுத்தடுத்த நாட்களில் இப்போ ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கேன். நான் வருவேன். நான் எந்த அரசாங்க நிறுவனங்களுக்கோ அல்லது வைத்திய நான் செத்தா கூட என்ன தயவு செய்து வைத்தியசாலைக்கு கொண்டு போக வேண்டாம். பின் அந்த வைத்தியசாலையில் பிரச்சனையாக போயிடும். அது செத்தா கூட திருப்பி வ சாவச்சேரி வைத்தியசாலையில் கொண்டு வந்து அது என்னடா அது இந்த வீடு அங்கே வச்சரிச்சு விடுங்க, நடுவில் வச்சரிச்சு விடுங்க. ஆனால் நான் இனிமேல் மட்டக்களப்பிலோ சாரி ம மன்னாரிலோ மட்டக்களப்பிலோ திருகோணமலையிலோ எந்த அரச செயற்பாடுகளையும் தடுக்கிற முதலும் நான் அதை செய்யலை. செய்தேன்னு சொல்லி என்னோட என் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் நீதிபதிக்கு அது சம்பந்தமான ரெக்கார்டிங்கள் என்னிடம் இருக்கிறது, அதில் நான் கொடுக்கிறேன். நான் போன உள் கார் நிப்பாட்டி கார் லொக் பண்ணிலிருந்து வெளியும் வரைக்கும் நான் வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணியிருக்கிறேன். வாய்ஸ் ஆன் பண்ணி பொக்கெட்டில் ஃபோனை வச்சு ஒன்று தான் போனால் அது சம்பந்தமாக கொடுக்குறேன். அது தவிர எங்களுடைய சாவச்சேரி நீதிமன்றம் எனக்கு தே என்னுடைய என்னுடைய சாட்சிகளை கணக்கு விஷயங்களை கேட்டுக்கிறது, அதாவது வந்து ஆதாரங்களை கேட்டுக்கிறது. முதல் நான் அந்த ஆதாரங்களை கொடுக்க தயங்கினேன். அவற்றால் சில வைத்தியர்களுடைய பெயர்கள் போகலாம், சில வைத் வைத்திய துறையிலையும் சில துறைகளில் இருக்கிறவர்களுடைய பெயர்கள் வந்து இதில் இழுபடலாம், அவர்களுடைய எதிர்காலம் பாவிக்கப்படலாம். ஆனால் திரும்ப திரும்ப அந்த அந்த சாட்சிகளை கொடுக்கலன்னு சொன்னால அவர்களுடைய கதைச்ச ரெக்கார்டிங்ஸ் எல்லாத்தையும் நான் கெனன் நீதிபதி ஐயா அவர்களுக்கு நேரடியாக கொடுப்பேன். ஒரு நம்பிக்கை என்ற அடிப்படையில் நான் சட்டத்தை மதிக்கிறேன். சட்டம் இல்லைன்னு சொல், ஒரு நாட்டில் வந்து சட்டம் இல்லை என்று சொன்னால் அதுக்கு சட்டம் சீர்குலையும். எப்போது சீர்குலையுமாக இருந்தால் அன்றிலிருந்து நாட்டின் நாட்டை நாங்கள் நிர்வகிக்கிறது சரியான கஷ்டம். மற்றபடி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதோட மன்னாரில் வந்து இப்போ இந்த கேஸை உதாரணத்துக்கு கௌசல்யாட லோயர் வந்து எனக்கு என்ன என்னோட சார்பாக நின்று கதைத்தவர்கள். நான் பார்த்தேன், பதினஞ்சு பேர் நின்றார். அதில் மடுதி அண்ணாலிருந்து அண்டம்புடி நாசிலிருந்து ஜெஃப்னாலிருந்து லோயர்ஸ் வந்திருந்தார்கள். அவர்களுடைய என்ற பேர்கள் கூட தெரியாது. அவர்களுடன் நான் போய் கதைப்பேன். அன்று நான் கௌசல்யாட லோயரை கூட்டி கொண்டு போய் அவர் ஏனென்றால் நான் என்னை மரியராஜ் என்னுடன் கதைக்கும் போது எனக்கு மரியராஜ் முதலாக சொன்னேன், ஒரு லோயர் அக்கா அவரால் கால் பண்ணியிருக்கிறா, அவார்டு நம்பரை தாரன் அண்ணா, அவாவுடையும் கதைங்க ஒன்று சொல்லி. அப்போ நான் கௌசல்யாவோட ஃபர்ஸ்ட்டாக கால் பண்ணி கதைச்சேன். நான் கதைச்சிட்டு அப்போ அவள் எனக்கு சொன்னவா, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டாம், ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் உங்களுக்கு பிரச்சனை வரும், நீங்கள் நேராக வந்து அந்த பாதிக்கப்பட்ட ஆக்களோட கதைங்க கொண்டு. நான் போனது ஒரு வைத்தியர் ஆக சரி, அது சம்பந்தமான நீதிமன்றத்தில் கதைப்போம். அதுக்கு பிறகு நான் கௌசல்யாவை இந்த கார்லேயே கூட்டிக் கொண்டு அவையோட வீட்டை கூட்டிக் கொண்டு போய் நான் அவை கௌசல்யாவையும் மரியராச்சையும் தான் எனக்கு முதலாவதாக தெரியும். நான் வெரி ஓப்பன் டைப், நீங்கள் என்ன வேணுமென்றாலும் நினச்சிக்கொள்ளலாம். கௌசல்யாவையும் கூட்டிக் கொண்டு போய் நான் சொன்னேன், நான் கௌசல்யா தான் உங்களோட கேஸை வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணினவா. மரியராஜ் ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட சிந்துஜாண்டு ஹஸ்பண்டாக கதைச்சவர். அதுக்குரிய அவர் அந்த குடும்பத்துக்குரிய லோயராக என்னோட கதைச்சது வந்து கௌசல்யா. அவள் இந்த பக்கம் பிறகு என்ன பெயில் எடுக்கிறதுக்காண்டி மனச்சாட்சியின்படி அவள் வந்து நின்றவ. எனக்கு அவ அவாக்குரிய மனமார்ந்த நன்றிகள். ஆனால் அதுலேயும் ஒரு சின்ன விஷயங்கள் சில பேர் கதைச்சு கொண்டிருக்கணும். எனக்கு சில பேர் சொன்னவ அது அவர்களுடைய தொழில். நான் ஒரு சட்டவாளராக இருந்தால் நான் என்னுடைய தொழிலை தான் பார்ப்பேன். நான் வந்து அவரோ இவரோ ஒன்று பார்க்க போகிறேன். என்னுடைய தொழில், நான் என்னுடைய இருபது வருஷம் முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் வாழ வேண்டும், அதற்குரிய இதைத்தான் நான் பார்ப்பேன். ஆகவே எனக்கு சார்பாக நின்றவர்களின் சீனியர் அல்லது அவர்களுக்கு மற்ற பக்கம் கேஸ் அது சம்பந்தமான முழு முடிவையும் எடுக்க வேண்டியது வந்து சம்பந்தப்பட்ட அந்த அம்மா, பிள்ளையை வச்சிருக்கிற அம்மாவும் அவருடைய ஹஸ்பண்ட் மரியராஜன் தான். அதில் எனக்கு எந்த சம்மந்தமுமே இல்லை. என்னிடம் கேட்டால் நான் சொல்லுவேன், நீங்கள் யாருக்கு கொடுக்க விரும்புகிறேன் கேட்டார்கள். நான் கௌசல்யா கூட்டின்னு போய்க்கல, வீட்டை கூட்டிக் கொண்டு எந்த காரில் தான் கூட்டிகிட்டு போனான். கூட்டிக் கொண்டு போய் கதை கேட்கல வந்து அவர் என்ன கேட்டார், நீங்கள் டாக்டர் நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்ல லோயர்கிட்ட தான் கொடுப்பேன். அப்போ நான் சொன்னேன், எனக்கு பர்சனலாக ஒருத்தரையும் தெரியாது, தெரியாமல் நான் ஒரு ஆளை சொல்லி போட்டு தேர்ந்து தச்சுமே வந்து வழக்கு தோத்துன்னு சொன்னால் டாக்டர் பிளான் பண்ணித்தான் இவாட்ட கொடுத்துட்டு அல்லது இவர்கிட்ட கொடுத்துட்டு அல்லது மடுதினாட்ட கொடுத்து அல்லது புதுசாக உள்ளவர்கிட்ட கொடுத்துட்டு டாக்டர் பிளான் பண்ணி காசு பண்ணிட்டு தான் இந்த கேஸ் தோற்று போயிட்டுன்னு சொல்லக்கூடாது, என்ற நியாயம் கிடைக்க வேணும். அதனால அது சம்பந்தமான முடிவெடுக்கிறது அவர்களுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். அவர்கள் தான் நீங்கள் டவுன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை சார். ஓகே, அவர்கள் தான் முடிவெடுப்பார்கள். நான் மன்னாரிலே எனக்கு என்மேல் சுமத்தப்பட்ட குற்றங்களை இல்லை என்பதற்காக மடுதின் அண்ணாவாக இருக்கலாம், அல்லது அந்த அக்கவரால் வந்து காய்ச்சவா அண்டம்புனிய நாயம் சாராக இருக்கலாம், அல்லது தினேஷா இருக்கலாம், அவர்களுடைய தினேஷ் தம்பி தினேஷா இருக்கலாம், அல்லது அதோட பதினஞ்சு லோயஸ்ட் நின்றவ அதில் யாராவது ஒரு லோயஸ்ட் பக்கம்.
புதுசாக ஒரு அண்ணா ஒரு ஆள் பிறகு திடீர்னு வந்து நின்றவர். நான் எனக்கு லேட்டாக கொழும்புல இருந்து வந்தேன்னு கேள்விப்பட்டேன். எனக்கு அவர் பேரோட தெரியாது. நாங்கள் சந்திப்போம், மறுபடியும் சந்திப்போம். உங்களுடைய தொழில் தர்மம் என்ன வந்து என்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு நீங்கள் பாவிச்ச என்னுடைய தொழில் தர்மம். அது கௌசல்யா டாக்டராவோ மனிதன் அண்ணாவாக இருக்கலாம், அல்லது அந்த இன்னொரு பிள்ளை ஒரு ஆள் இன்ஜினியர் இன்ஜினியர் ஒரு ஆளோட வைஃப் அவாவாக இருக்கலாம், அல்லது அன்னப்பொடி நாயம் சாராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் நீங்கள் அஹ், மக்களுக்காக எனக்காக வந்து நின்றது என்னுடைய உயிர் இருக்கும் வரை அதை நான் மறக்க மாட்டேன். அஹ், அதற்காகத்தான் நான் அஹ், கௌசல்யாவை கூட்டிக் கொண்டு போய் அவருடைய வீட்டு என்னோட கௌசல்யா நான் கதைக்க முன்னமே கௌசல்யா வந்து கதைச்சிட்டா ஆல்ரெடி மரிய ராஜாக்களோட அந்த கேஸை தான் எடுக்கிறேன்னு சொல்லி. என்னுடைய கேஸ் வேற, அவர்களுடைய கேஸ் வேற. என்னுடைய கேஸுக்கு கௌசல்யா இந்த பக்கம் நின்றது. பட் அந்த அந்த கேஸ்ல வந்து கௌசல்யாவுடைய சீனியரோட தான் நான் நிற்பா. அந்த அண்ணா துஷித் அண்ணா நினைக்கிறேன். அந்த உங்களோட பேர் சொல்றதால் வந்து சட்டங்களால் பாதிக்கப்படுறதோ தெரியல. அஹ் அப்படியா இருந்தா என்ன மன்னிச்சு கொள்ளுங்க, அதுக்குரிய தண்டனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அஹ் தினேஸ்வரன் அண்ணா ஆண்டாலும் நான் ஏதாவது பிழை விட்டிருந்தான்னா நீங்கள் சொல்லுங்க எனக்கு, அதுக்குரிய தண்டனையை வேண்டித்தாங்க, நான் ஏற்றுக்கொள்கிறேன். சாதாரண ஒரு ஒருத்தனுக்கு வந்து எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு அடித்தாலும் தனியாக நின்று அஹ் தனியாக நின்று எனக்கு அதை எதிர்கொள்கிற துணிவும் இதுவும் இருக்குது. அஹ் பார்ப்போம், நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். Thank you so much. இந்த விஷயத்தில் ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று வரக்கூடாது, மக்கள் பு- வ- வித்தியாசம் வித்தியாசமாக விளங்கக்கூடாதுன்றதுக்கான தான் அவர் டெனிஸ்வரன் அண்ணாட பேரையும் துசித் அண்ணாட பேரையும் நான் சொல்லியிருக்கிறேன். அது சில நேரத்தில் சட்டை சட்டத்தில் பிள்ளையாக இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கும் அவர் சகோதரங்கள் தான். Thank you so much.